Pebbles Tamil.
So இது செகண்ட் டே, எங்களோட kashmir tripல செகண்ட் டே இது. ஸ்ரீநகரில் இருந்து அப்படி சோன்மார்க்ன்ற ஃபஸ்ட்டு சைட் சீயிங் லொக்கேஷனுக்கு போகிறோம் செகண்ட் டேயில். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ஏர்லி மார்னிங் அரௌண்ட் 9:30 கிளம்பிட்டோம். ஏன் கிளம்பிட்டோம்னா, சோன்மார்க் வந்து ஸ்ரீநகர்லேருந்து அப்ராக்சிமேட்லி 70 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஒரு 2 ஹவர்ஸ் ட்ரைவ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் ரொம்ப எக்ஸைட்டட்னா, சோன்மார்க் வந்து ஃபஸ்ட்டு டைம் ஸ்னோலாம் லைட்டாக பார்த்துட்டோம். பட் ஃபஸ்ட்டு டைம் ஸ்னோவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம், ஸ்னோவை தொட போகிறோம், ஸ்னோவில் விளாட போகிறோம் அப்படின்ற ஒரு உற்சாகமும் ஒரு ஆவேசமும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. சோன்மார்க் போகிறது ஆல்மோஸ்ட் 2 ஹவர்ஸ் ஆகுது. சோன்மார்க் பக்கத்தில் வர வர வரும்போது பார்த்திங்கன்னா ரோடு எல்லாம் கம்ப்ளீட்டாக அப்படியே ஸ்னோவில் கவர் ஆகிருக்கு. ஒன் சைடு தான் இருக்குது ரோடு, 2 வே டிராஃபிக் கிடையாது. ஒரு பக்கம் கார் போச்சுன்னா ஆப்போசிட் சைடில் இருந்து கார் வராது. ஸோ நிறையா இடத்துல அங்கங்கே அந்த வண்டியை நிப்பாட்டிட்டு ஸ்னோவெல்லாம் கிளியர் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஆர்மியோட ஹெல்ப்பும் லோக்கலோட பீப்புள் ஹெல்ப் இல்லாமல் அந்த ஸ்னோலாம் சைடில் தள்ளாமல் உள்ளே போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். போகிறதுக்கான வியூ வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. போகும்போது சோன்மார்க் வியூ போகும்போது ரெண்டு பக்கமும் மவுண்டன்ஸ். ஆனால் நாங்கள் இந்த டைமில் போகும்போது நிறைய ஸ்னோ இருக்குது. ஆனால் ஸ்னோ ஃபால் ஜஸ்ட் முடிஞ்சு போச்சு. அதனால் அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கும். சோன்மார்க்கை பற்றி கொஞ்சம் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், சோன்மார்க் வந்து சோன்மார்க்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் அங்கே வந்து சோனா மார்க்குன்னு சொல்கிறாங்க. எப்படி வேணால் கூப்பிட்டுக்கலாம். இது வந்து அந்த காலத்தில் வந்து சில்க் ரோட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? சைனாலேருந்து சில்கை வந்து எப்படி சைனாலேருந்து ஐரோப்பாவுக்கு சில்க் எடுத்துகிட்டு போவாங்களோ அந்த சில்க் ரூட்டுன்னு ஒன்று இருக்குது. இங்கேருந்து அப்படியே சைனாலேருந்து அப்படியே kashmir வந்து டிபெட்டு போய், டிபெட்லேருந்து அப்படியே ஆப்கானிஸ்தான்லாம் போய் போகும் ஐரோப்பாவுக்கு. ஸோ சோன்மார்க்குக்கு வந்துட்டோம் நாங்கள். இப்போ சோன்மார்க்குக்கு கீழே இருந்து இறங்கி நிறைய வண்டியாக இருக்குது. மேலே போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான வழியில் போகலாம். நிறைய பேர் ஸ்லெட்ஜ், நாங்கள் ஸ்லெட்ஜில் போயிருக்கோம். ஒரு ஒரு ஆளுக்கும் 1600 ரூபா வாங்குறாங்க. ஸ்னோ ஸ்கூட்டர்லேயும் போகலாம், 2500 ரூபா. அதில் அட்வான்டேஜ்னா ஸ்கூட்டரில் ஜம்முன்னு மேலே போயிடலாம். பட் என்ன ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்னா 5 மினிட்ஸில் மேலே போயிடும், அப்புறம் டக்குன்னு 5 மினிட்ஸ் திருப்பி வந்துடுவீங்க. பட் ஸ்லெட்ஜில் போனால் யாராவது ஒரு ஆள் வந்து நம்மளை உட்கார வச்சு இழுத்துக்கிட்டு மேலே கூட்டிகிட்டு போகிறாங்க. அது ஒரு என்ஜாயபிள் ரீசனாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆள் பார்க்குறீங்களே, இந்த ஆள் வந்து நம்ம இழுத்துக்கிட்டு போகிறாங்க. ரொம்ப ஸ்லோப்லாம் கிடையாது, ஒரு சாதாரண ஸ்லோப்பு தான். ரொம்ப அவங்களுக்கு கஷ்டமாக தான் நாங்களே இறங்கிக்கிட்டு சரி அவங்கள கொஞ்சம் சிரமப்படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு வரோம். ஒரு பக்கம் டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா -7, ஆனால் மேலே பார்த்திங்கன்னா சூரியன் அப்படி சுளீர்னு அடிக்குது.
அந்த ஒரு பக்கம் சூரியன் அப்படியே முகத்தை அப்படியே கூச்சமாக இருக்குது, இன்னொரு பக்கம் டெம்பரேச்சர் அவ்வளோ லோவாக இருக்குது. ஸோ என்னோடய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்னோ. என் லைஃப் டைமில் ஸ்னோவை நான் டச் பண்ணதில்லை, ஃபீல் பண்ணதில்லை, நடந்ததில்லை. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு டைம் போகிறேன். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ சோன்மார்க்கை பற்றி சொல்லணும்னா, சோன்மார்க்கோட மவுண்டைன் ஹைட் வந்து அரௌண்ட் 2700 மீட்டர்ஸ், இல்லாட்டி 9000 அடி. சீ லெவல்லேருந்து 9000 அடின்னு சொல்லலாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் அப்படியே இழுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. என் முகத்தை பார்த்தாலே தெரியும் அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கேன் நான். இங்கே டெம்பரேச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நவம்பரில் வந்து டெம்பரேச்சர் குறைய ஆரம்பிக்கும். பிப்ரவரி வரைக்கும் மைனஸில் இருக்குது. மார்ச்சில் அப்ராக்சிமேட்லி +1 டிகிரி டெம்பரேச்சர் இருக்குது. அப்புறம் திருப்பியும் ஏப்ரல்லேருந்து ஜூன் செப்டம்பர் வரைக்கும் அரௌண்ட் 11, 12 அப்படியே 20 வரைக்கும் டெம்பரேச்சர் போகுது. அதுக்கப்புறம் திருப்பி நவம்பரில் டெம்பரேச்சர் குறையுது. ஸோ இதுதான் வந்து எங்களோட வெதர் கிளைமேட்டு. ஸோ இங்கே பார்க்குறீங்க, எங்களை இழுத்துட்டு போகிறாங்க. எவ்வளோ ஆழமாக இருக்குது பாருங்கள். அந்த ஸ்னோ சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா, சில இடம்லாம் ஃப்ளாட்டாக இருக்குது, சம்டைம்ஸ் எங்கே காலை வைக்கிறதுன்னு தெரில. என் ஃப்ரெண்டு திடீர்னு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா டப்புன்னு காலை வச்சுட்டாப்புல கால் அவ்வளோ உள்ளே போயிடுச்சு பாருங்கள். ஸோ சம்டைம்ஸ் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த இடத்துல ரொம்ப ஹெவியாக இருக்கும், எங்கே இருக்குன்னு தெரியாது. ஸோ நாங்கள் மேலே இந்த இடத்துக்கு வரும்போது அப்படியே ஹெவன் மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா நாங்கள் வரும்போது அப்ராக்சிமேட்லி ஒரு 1:30 மணி இருக்கும். ஸோ எங்களை ஸ்லெட்ஜில் கூட்டிகிட்டு வந்தவங்கெல்லாம் வந்து நமாஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. எங்களை தனியாக விட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் அப்படி என்ஜாய் பண்ணோம். இங்கே போகிற வழியில் வந்து ஒரு இந்த அங்கே ஸ்லெட்ஜில் கூட்டிகிட்டு போகிற வேலைக்காரங்கெல்லாம் அவங்களே வந்து ஒரு தாஜ்மஹால் மாதிரி ஒரு மான்யூமெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்களே பார்க்கலாம். என் எக்ஸைட்மெண்ட்டுக்கு ஒரு அளவே இல்லை. எவ்வளோ குதிக்கிறேன் பாருங்கள். அப்படியே எல்லோரும், நான் மட்டும் இல்லை, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களுக்குள்ளே இருக்க ஒரு சைல்டு வெளியே வந்துருச்சு. என் எக்ஸைட்மெண்ட் என்னால் பொறுத்துக்கவே முடியல. அப்படி சிரிக்கிறேன், அப்படி ஆடுறேன், அப்படி குதிக்கிறேன். இது மாதிரிலாம் க்ரேஸி திங்ஸ் நான் என் லைஃப் டைமில் பண்ணியிருப்பேனான்னு எனக்கே டவுட்டாக தான் இருக்குது. பட் அந்த அளவுக்கு நான் என்ஜாய் பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ போஸ்ட் கொடுக்குறேன். மேலே எந்திரிச்சு ஃபோட்டோ, இப்படி ஃபோட்டோ, அப்படி ஃபோட்டோ. ஸோ ஃபோட்டோ எங்களை நாங்களே எடுத்துக்க முடியலன்னு சொல்கிறதுக்கு அங்கே வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ் வராங்க. இந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃபோட்டோ எடுத்து கொடுத்தா நம்மளுக்கு ஒரு ஸ்டில்லுக்கு வந்து 20 ருபீஸ் வாங்குறாங்க. நம்ம கேமராவில் ஃபோட்டோ எடுத்து கொடுத்தா அவங்க வந்து ஒரு ஸ்டில்லுக்கு 5 ருபீஸோ 10 ருபீஸ் வாங்குறாங்க. அதை நம்ம நெகோஷியேட் பண்ணிக்கலாம். இவங்க தான் எங்களை ஸ்லெட்ஜில் மேலே கூட்டிகிட்டு போன ஆட்கள். ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க, ரொம்ப சில்ட் அவுட்டாக இருந்தாங்க.
Pebbles Tamil.